வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்றோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெண் துளசி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய செடியானது பாருங்கள் நண்பர்களே. இது சின்ன செடி, இளம் செடியானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய செடி நல்லா பறந்து நன்கு விரிந்து காணப்படுகின்றன. இதனுடைய இலையானது நமக்கு மருத்துவ குணமுடையது. குழந்தைகளுக்கு இதனுடைய இலையானது பறித்து அதன் சுத்தம் செய்து அந்த சாறை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் அந்த சளி பிரச்சனை தொந்தரவிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். பெரியவங்களுக்கு ஆஸ்மா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சாறை கொடுத்து வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிருமி நாசினியாக பயன்படுகிறது. வாய் துர்நாற்றம் போக்க வல்லது, ஜீரண சக்தியை கொடுக்க வல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்பானையில் இதன் இலையை பறித்து வைத்திருந்து அதன் வடிகட்டிய நீரை நாம் தினமும் அருந்தி வந்தால் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதே போல் ஒரு செம்பு பாத்திரத்தில் இரவு முழுவதும் இதன் இலைகளை பறித்து அந்த செம்பு பாத்திரத்தில் வைத்திருந்து காலையில் சாப்பிட்டோம்னால் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதே போல் நாம் டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இதன் இலையை பறித்து டெய்லி சாப்பிட்டு வர ஒரு பசியை தூண்டக்கூடியது. இதன் பூக்கும் தன்மையை பாருங்க தெரியும். இதன் முற்றிய நிலையில் இதன் விதைகளை எடுத்து நம்ம உற்பத்தி செய்து கொள்ளலாம். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்தடையும். ஒவ்வொரு வீடியோ பதிவு முடிவிலையும் கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.